களியக்காவிளையில் பைக்கில் சாகசம் செய்து ரீல்ஸ் வெளியிட்ட நான்கு வாலிபர்கள் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளை பகுதியைச் சேர்ந்த நான்கு வாலிபர்கள் பைக்கில் சாகசம் செய்தவாறு சாலையில் அங்கும் இங்கும் சுற்றித் திரிந்த காட்சி சமூக வலைத்தளங்களில் வைரலானது. இதனையடுத்து போலீசார் அந்த நான்கு வாலிபர்களையும் தேடி வந்தனர். இந்நிலையில் களியக்காவிளை போலீசார் நேற்று இரவு பைக் சாகசத்தில் ஈடுபட்ட நான்கு வாலிபர்களையும் கைது செய்தனர். மேலும் அவர்களிடமிருந்து இரண்டு இருசக்கர வாகனங்களையும் பறிமுதல் செய்துள்ளனர். இதுகுறித்து களியக்காவிளை போலீசார் இன்று காலை வழக்கு பதிவு செய்த நிலையில் நான்கு வாலிபர்களும் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். மேலும் இதுபோன்று பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் விதத்தில் சாகசம் செய்பவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாவட்ட காவல்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது.